Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வாங்க நம்ம வந்து இப்போ வந்து இந்த ஜூன் மந்த்தில் வந்து நம்ம தோட்டம்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். பார்த்துட்டு கொஞ்சம் சில சில வேலைகள்லாம் இருக்குது மாடியில், நம்ம அதையும் முடிச்சுட்டு போயிடலாம். இப்போ பாருங்கள், செடி எல்லாமே நல்லா சூப்பராக வந்து மழை வந்து இப்போ விட்டு விட்டு பேஞ்சிட்டே இருக்கிறதுனால நம்ம தோட்டத்தில் செடிகள் எல்லாம் ரொம்ப செழிப்பாக வளருது. இந்த செடிகள் எல்லாமே நல்லா வளர்ந்து வருதுங்க. அந்த ஈல்டு மட்டும் தான் கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து அதுக்கு உரம்லாம் கொடுத்தோம்னா நம்ம கொஞ்சம் ஈல்டு நல்லா எடுக்கலாம். நானும் செடியை வந்து கொஞ்சம் ஈல்டு கம்மியாக இருந்தால் அந்த செடியை தொட்டியை எடுத்துகிட்டு மாற்றிட்டு வேறு விதை போட்டுக்கிறது அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், இப்போ நித்திய மல்லி பாருங்கள், நல்லா சூப்பராகவே நல்லா நிறைய பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருக்குது. மழை வந்ததுக்கப்புறம் நல்லா பூக்கள் சூப்பராக பூக்குது. இப்போ குண்டு மல்லி மட்டும் தான் இப்போ நம்ம வந்து எல்லாமே வந்து மாற்றி வச்சதுனால இப்போ தான் கொஞ்சம் வந்து எல்லாமே தளிர் வருது. அதுக்கப்புறம் அதுவும் நல்லா பூக்க ஆரம்பிக்கும். இன்னும் ஒரு ஒன் மந்த்துக்கிட்ட நல்லா பூக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பூக்கள் வந்து நம்ம செம்பருத்திலாம் வந்து பூக்க ஆரம்பிச்சிடும். டிசம்பர் செம்பருத்திலாம் அப்படியே லைனாக போகும். ஒரு சீசனுக்கு ஒரு பூ பூக்குதுன்னா அடுத்த சீசனுக்கு அடுத்த பூக்கள் பூக்கும். அந்த மாதிரி நமக்கு தொடர்ந்து நமக்கு வந்து பூக்கள் மாற்றி மாற்றி நமக்கு பூத்துகிட்டே இருக்கும். இந்த செடி வச்சதுலேருந்து எனக்கு நிறைய பூக்கள் எனக்கு நான் வெளியே வாங்குறதே கிடையாது. வெண்டைக்காய்லாம் பாருங்கள், நல்லாவே நமக்கு வந்து இப்போ ஈல்டு வர ஆரம்பிச்சிருக்கு. வெண்டைக்காய் கத்திரிக்காய் மட்டும் தான் இன்னும் வந்து எனக்கு வந்து காய் கொடுக்கல. ரெண்டு கத்திரிக்காய் செடி இருக்குது. அதே மாதிரி வெண்டைக்காவும் கொத்தவரங்காவும் நான் மாற்றி மாற்றி டெய்லியுமே வந்து ஒரு ரெண்டு மூணு காய் வந்து பறிச்சிட்டு போயிடுறது. பறிச்சிட்டு போயிட்டு வச்சுட்டு ஒரு ஒரு வாரத்துக்கு அப்படியே சேர்த்து வச்சுருந்து அப்படியே நம்ம சமைக்கிறது. ஏன்னா நம்மக்கிட்ட வந்து செடி வந்து கம்மியாக இருக்கிறதுனால நமக்கு அந்த அளவுக்கு நிறைய கிடைக்கிறது இல்லை. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு சேர்த்து வச்சு தான் நம்ம வந்து ஒரு குழம்பு பண்ண முடியும். இப்போ பாருங்கள், இப்போ தோட்டத்தை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக செழிப்பாக இருக்குது. அதே மாதிரி மிளகாய் எல்லாமே வந்து ஈல்டு கம்மியாக குறைஞ்சிருச்சு. இப்போ தான் வந்து பூக்கள் வச்சு நல்லா பூக்க ஆரம்பிச்சிருக்குது. இது பாருங்கள், இந்த பொன்னாங்கண்ணி கீரை, சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை, நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை நான் வாங்கிட்டு வந்து நான் நட்டு வைக்கும் போது உங்ககிட்ட வீடியோஸ் எடுத்து போட்டேன். சூப்பராக அதுக்கு எனக்கு நல்லா வரவேற்பு கொடுத்தீங்க. இப்போ பாருங்கள், அந்த செடியை காமிக்கிறவங்க கிட்ட எந்த அளவுக்கு சூப்பராக வளர்ந்து போய் நிற்கிது பாருங்கள். இப்போ நம்ம இதை வந்து நம்ம அடுத்தடுத்து நம்ம வந்து கட் பண்ணி கட் பண்ணி விட்டால் நம்ம நல்லாவே வந்து முளைச்சி வரும். கட்டிங்ஸில் நிறைய கீரை வகைகள் வந்து நம்ம செடி வந்து நம்ம உருவாக்கிக்கலாம். இந்த பாகற்காய் கொடி பாருங்கள், இது வந்து வெள்ளை பாகற்காய் தான் வந்து நான் போட்டு விட்டேன். நல்லா சூப்பராக வந்துட்டுருக்குது. கொடி நல்லா வளர்ந்து போகுது. இன்னும் வந்து நமக்கு காய் பிடிக்கல. பூக்கள் எல்லாமே வந்து இப்போ தான் வந்து ஆண் பூ தான் பூத்துட்ருக்கு, இன்னும் பெண் பூ பூக்கலை. பூக்கும்போது நமக்கு வந்து நல்லா சூப்பராக நமக்கு ஈல்டு தரும். அதே மாதிரி இது பாருங்கள், இது பிஞ்சு வெள்ளரி. இது இது இப்போ விதை போட்ட செடி. இது ஃபஸ்ட்டு விதை போட்ட செடி வந்து வளர்ந்துட்டுருக்குது. ஒரு ரெண்டு காய் மூணு காய் கொடுத்தது அவ்வளோதான். அதுக்கப்புறம் அது வந்து காயே நமக்கு வரலை. இப்போ அது நம்ம ஒரு ஒன் வீக் பார்க்கலாம். வரலைன்னா நம்ம அதை பிடுங்கிட்டு நம்ம வந்து வேறு விதை போட்டுக்கலாம். அதுக்கு நம்ம வந்து கொடி கட்டி விடணும். இப்போ வெள்ளரிலாம் போட்டோம்னா நமக்கு கொடி நல்லா கட்டி விட்டால் நல்லா சூப்பராக படர்ந்து போகும். என் வீட்டில் வந்து கொடி கட்டி விடுறதுக்கெலாம் வந்து அந்த அளவுக்கு வசதி கிடையாது.
வசதி இல்லைன்னா வந்து இடம் வந்து சின்ன இடம்ன்றதுனால அதுக்கு நம்ம தகுந்த மாதிரி கொடி கட்ட முடியல. சிம்பிளாக நான் கட்டி விடுவேன். உருளைக்கிழங்கு பாருங்கள், இப்போ மழை தொடர்ந்து அப்படியே பேஞ்சிட்டே இருக்கிறதுனால அந்த பாருங்கள் அப்படியே வந்து வேர் அழுகிற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம கிழங்கு வகையெல்லாம் வச்சோம்னா தண்ணி வந்து நம்ம பார்த்து பார்த்து ஊற்றணும். இந்த மழையிலே அப்படியே இருக்கிறதுனால என்னால் வந்து பார்க்க முடியல. பாருங்கள் அப்படியே வந்து இந்த அடியில் பாருங்கள் அப்படியே வந்து ஒரு மாதிரி அப்படியே வெம்பி போன மாதிரி ஆயிடுச்சு. அதை அப்படியே எடுத்துகிட்டு இப்போ இதுக்கப்புறம் எப்படி வருதுன்றதை பார்க்கலாம். கருவேப்பிலை பாருங்கள், குட்டியோண்டு கன்று வச்சு விட்டேன். இப்போ நல்லாவே சூப்பராக வந்துட்டுருக்குது. அதிலே வந்து ஒரு செடி வந்து பாருங்கள் கொடி மாதிரி படர்ந்து போகுது. அது என்ன செடின்னு எனக்கு தெரியல. அதை நம்ம வந்து எடுத்து நம்ம வந்து வேறு தொட்டியில் வந்து நம்ம ரீபாட்டிங் பண்ணி வச்சுக்கலாம். தொட்டி ரெடி பண்ணிவிட்டு நான் ரீபாட்டிங் பண்ணி வச்சு பார்க்கலாம். அது என்ன செடின்னு தெரிஞ்சால் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு கமெண்ட் ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, தொட்டிலாம் வந்து நீங்கள் வந்து கீழே வைக்காதீங்க, தரை வீணாக போய்டுன்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப thank you sister நீங்கள் சொன்னதுக்கு. வீடு கட்டுறதுக்கெலாம் வந்து இப்போ ஜல்லிலாம் போடுவாங்க இல்லையா, அதுக்கு யூஸ் பண்ணுற அந்த கல் தான் வந்து வச்சு வச்சுருக்கிறேன். அப்படி இருந்து வந்து ஒரு சைடு மட்டும் நான் வந்து தொட்டியை வந்து அப்படியே தரையில தான் வச்சுருக்கிறேன். அதை அப்பப்போ எடுத்து எடுத்து நான் க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லாம் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, தரை வீணாக போயிடுமோ அப்படின்றதுனால நானும் வந்து எடுத்து எடுத்து நவுத்தி நவுத்தி வச்சு தான் வந்து நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸ்டாண்டு தான் வந்து நான் வாங்கிட்டு வந்து வைக்கணும்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப நாளாகவே நான் ட்ரை பண்ணுறதுனால முடியல. இப்போதைக்கு நான் வந்து கொஞ்சம் இப்போ அடுத்தது வந்து நான் செடியை வந்து வைக்கிறத விட்டுட்டு ஸ்டாண்டு ரெடி பண்ணி செடி வைக்கணும் தான் ரொம்ப ஆசை எனக்கு. கொஞ்சம் அதுக்கெல்லாம் கொஞ்சம் ரொம்ப செலவு ஆகுன்றதுனால நான் அப்படியே கொஞ்சம் பார்த்துட்ருக்குறேன். கொஞ்சம் கல், செங்கல், கொஞ்சம் கடப்பாக்க அது மாதிரி இருந்ததுனா நான் வச்சு வச்சிட்ருக்கிறேன். சில செடிகள்லாம் சிலது மட்டும் அப்படியே கீழேயே இருக்குது. நான் வந்து தொட்டியும் கட்டி வச்சுருக்கிறேன். என் வீடியோஸ் பா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு தொட்டி வந்து ஒரு அதுலேயே வந்து ஒரு இருபது முப்பது செடி வந்து தொட்டி கட்டி வச்சுருக்கிறேன். அதுவும் பத்தாத அப்புறம் தான் நான் கீழே நிறையா செடி வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே ஒன்று ரெண்டாக வைக்க வைக்க அது நான் ஆசை என்னாச்சுன்னா நிறைய செடியாக உருவாயிடுச்சு. அவ்வளோதான், மற்றபடி எதுவும் இல்லை. நான் வந்து இப்போ முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து கூடிய சீக்கிரம் ஸ்டாண்டு வாங்கி வைக்க தான் நானும் ட்ரை பண்ணுறேன். நீங்கள் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி எனக்கு. இதே மாதிரி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து என்னை கமெண்டில் கேட்கலாம். நான் அதுக்கும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்னோடய அனுபவத்தில் இருக்கிறது எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் வந்து ஒரு நாலு வருஷமாக வந்து செடி வச்சு நல்லா வளர்த்துட்ருக்குறேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து உரங்கள்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து வெளியே காசு கொடுத்து ரொம்ப வாங்க மாட்டேன். வீட்டிலே தான் வந்து ரெடி பண்ணி நான் வந்து செடிகளுக்கெலாம் கொடுத்துட்ருக்குறேன். அதையும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், எப்படி எப்படிலாம் வந்து நான் உரம் ரெடி பண்ணி போட்டிருக்கேன் அப்படின்றத அதையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். இப்போ நம்ம அடுத்து வந்து நம்ம வந்து இப்போ தக்காளி செடியும் தக்காளிலாம் வந்து நம்ம தோட்டத்தில் கம்மியாக தான் இருக்குது. இப்போ விலையும் வேறு ஏறிடுச்சு, இப்போ அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து நான் இப்போ அடுத்து வந்து நான் விதை போட்டு வச்சுருக்கிறேன், கத்திரிக்காய் விதை. இப்போ நல்லா நாற்று ரெடி ஆகுது. ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து அதை மாற்றி செடியை வந்து மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நம்ம அதுக்கு வந்து நம்ம இப்போ மண்கலவெல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும்.
அதேமாதிரி மஞ்சள்லாம் பாருங்கள், மஞ்சள் வந்து நான் சூப்பராக வந்து இப்போ நட்டு வச்சது எல்லாமே வந்து கொஞ்சம் வளர ஆரம்பிச்சிருக்குது. அது தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா மஞ்சள்லாம் பொறுத்த வரைக்கும், கிழங்கு வகையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தண்ணி வந்து நம்ம பார்த்து பார்த்து ஊற்றணும். பாருங்கள், ஆனால் வச்ச மஞ்சள் எல்லாமே வந்து தளிர் வந்துருச்சு லைட்டாக. இதுக்கப்புறம் அது ஃபாஸ்ட்டாகவே வர ஆரம்பிச்சிரும். ஒரு அஞ்சு ஆறு தொட்டியில் வந்து நான் மஞ்சள் வச்சுருக்கிறேன், அது நல்லாவே வளர்ந்து வருது. நம்ம எப்பயுமே வந்து மஞ்சள் வந்து இது வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து பொங்கலுக்கு வாங்கின மஞ்சள் தான் வச்சு அதிலேருந்து எடுத்து எடுத்து தான் வந்து இப்போ நான் மஞ்சளை வந்து நான் உருவாக்கிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் பார்த்துருப்பீங்க, வீடியோஸில் நான் காமிச்சிருப்பேன் நிறைய மஞ்சள் நம்ம வந்து அறுவடை பண்ணதை. இப்போ பாருங்கள், இந்த பத்து மணி பூவெலாம் வந்து நல்லாவே வந்து இப்போ செடி நல்லா சூப்பராக வளர்ந்து இப்போ பூக்களும் நல்லா பூக்க ஆரம்பிச்சிருக்குது. இப்போ மல்லி எல்லாம் வந்து இப்போ கொஞ்சம் ஸ்டாப் ஆகிடுச்சி. இப்போ மொட்டுக்கள்லாம் வந்து வைக்கலை இன்னும். நம்ம இப்போ திருப்பி வந்து நம்ம உரம் கொடுத்தா மொட்டுக்கள்லாம் வைக்க ஆரம்பிக்கும். இந்த அழகு செடியை பாருங்கள், சூப்பராக வந்து இப்போ புது தளிர் விட்டு நல்லா பூக்குது. பூக்கள் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. என் தோட்டத்தில் வந்து அழகு செடியும் நிறையா இருக்குது. அதேமாதிரி கனகாமரம்லாம் கூட நான் நான் சூப்பராக இப்போ வந்து பதியம் போட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டேன். டிசம்பர் பாருங்கள், பழைய டிசம்பர் செடியெல்லாம் இப்படி வீணாயிடுச்சு. அப்படியே அதிலேருந்து அப்படியே முளைச்சி வந்தது தான் இப்போ புதுசு நல்லா வந்திருக்கு பாருங்கள். மழை பெஞ்சதுக்கப்புறம் நல்லாவே வந்திருக்கு. ஒரு மூணு தொட்டில் இருக்குது. அதே மாதிரி சாமந்தி நான் எடுத்து இப்போ எல்லாத்தையுமே வந்து நான் இப்போ புதுசாக வந்து நான் தொட்டி மாற்றி ரீபாட்டிங் பண்ணி வச்சுருக்கிறேன். ஏன்னா நம்ம பழைய தொட்டியில் வைக்கும்போது நமக்கு வந்து ஈல்டு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நம்ம அடுத்த சீசனுக்கு நம்ம ஒரு செடியை கொண்டு போகிறோம்னா நம்ம வந்து அது புது கட்டிங் எடுத்து நம்ம வச்சோம்னா நல்லாவே நமக்கு ஈல்டு தருது. அதை வந்து நான் என் அனுபவத்தில் சொல்கிறேன். இந்த வாடாமல்லி பாருங்கள், நல்லா வந்து வளர்ந்து வருது. இன்னும் பூக்கள் பூக்க ஆரம்பிக்கலை, பூக்கள் பூக்க ஆரம்பிக்கிறதுக்கப்புறம் தான். இது வந்து வெள்ளைப்பூ சங்கு, வெள்ளை கலர் சங்கு பூ செடி இது பாருங்கள். இதுக்கு கொடி கட்டி விட்டு நல்லா சூப்பராக பூ போயிட்டுருக்குது. கொடி நல்லா வளர்ந்து செடி நல்லா போயிட்டுருக்கு. இன்னும் வந்து பூக்கள் தான் அந்தளவுக்கு பூக்கலை, ஒன்று ரெண்டு பூக்கள் தான் பூக்குது. நானும் வந்து தேமூர் கரைசல் வந்து அப்பப்போ தெளித்து தான் விடுறேன். இருந்தாலும் வந்து எனக்கு அந்த பூக்கள் மட்டும் நிறைய பூக்க மாட்டேன். சில செடி தோட்டத்தெல்லாம் பார்த்தோன்னா நிறைய பூக்கள் இருக்குது. தோ அந்த செடி முழுக்க பூக்கள் மட்டும் சூப்பராக இருக்குது. எப்படின்னு தெரியல எனக்கு. யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். பூக்கள் நிறைய பூக்கிறதுக்கு நம்ம என்ன உரம் கொடுத்தா நல்லா பூக்கும் அப்படின்றது சொல்லுங்கள். நானும் வந்து காய்கறி கம்போஸ்டிங் போட்டேன், தொழு உரம் போட்டு பார்த்துட்டேன், மண்புழு உரம் போட்டு பார்த்துட்டேன், தேமூர் கரைசல் தெளிச்சிட்டேன், புளிச்ச மோர், அப்புறம் மீன் அமிலம், இது மாதிரி எனக்கு தெரிஞ்ச உரத்தெல்லாம் நானும் ட்ரை பண்ணி பார்த்துட்டே தான் இருக்கிறேன் தோட்டத்தில். இப்போ தான் வந்து இந்த அலரி செடியும் வந்து இப்போ தான் வந்து நல்லா கொஞ்சம் பூக்க ஆரம்பிக்குது. இப்போ பாருங்கள், நான் இப்போ இந்த அடிநீயம் பாருங்கள், இதில் வந்து ரெண்டு கட்டிங்ஸ் எடுத்து நான் இப்போ வந்து பதியம் போட போகிறேன். ஏன்னா ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க செடி இது. இந்த பூ வந்து நல்லா ஒயிட் கலர் தான் பூ பூக்குது. சூப்பராக வந்து செடி வளர்ந்து வருது. நானே வந்து ஒரு செடியிலேருந்து இப்போ ரெண்டாவது கட்டிங் வச்சு இப்போ அதுவும் நல்லா சூப்பராக வந்து செடி நல்லா பெருசாகி அதுவும் நல்லா பூக்கள் கொடுத்துட்ருக்குது. இப்போ வந்து ரெண்டு செடி வந்து நான் இப்போ கட்டிங்ஸ் எடுத்து அதை எப்படி வைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். நல்லா நம்ம வந்து சைஸு கொஞ்சம் மொத்தமான ஒரு கட்டிங்ஸே எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லா பால் விடுற செடி இது, நல்லா பால் வருது பாருங்கள். நம்ம அதை கட் பண்ணிவிட்டு நம்ம அதெல்லாம் வச்சதுக்கப்புறம் நல்லா கையை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க.
வாங்க நம்ம வந்து இப்போ வந்து அதுக்கு கட்டிங்ஸ் எடுத்து வச்சிடலாம். எப்படி வைக்கலான்றதை பார்க்கலாம். கொஞ்சம் வந்து கத்தாழையை வந்து நான் இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு ரெண்டு சின்ன தொட்டி தான் எடுத்துருக்கிறேன். இதில் பதியம் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பெரிய தொட்டி மாற்றி வச்சுக்கலாம். நான் இது ரெண்டுமே வந்து எங்கள் ஃப்ரெண்டுக்கு தான் கொடுக்க போகிறேன். அதான் வந்து இப்போ நான் கட்டிங்ஸ் எடுத்து பதியம் போட்டு அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக வச்சுருக்கிறேன். மண்கலவை நான் போட்டு வச்ச மண்கலவை தான். விதை போடலான்னு போட்டு வச்சது. இப்போ நான் விதை போடலை, கட்டிங்ஸ் எடுத்து நான் இப்போ பதியம் போட போகிறேன். பாருங்கள், நம்ம வந்து முடிஞ்சளவுக்கு இலைகள்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம வைக்கலாம். ரெண்டுமே நான் கட் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, அந்த கத்தாழையை எடுத்து நல்லா வந்து நம்ம அதை வெளில விட்டு நல்லா அந்த கத்தாழையை ஜெல்லை மட்டும் தடவி கூட வை வைக்கலாம். நான் என்ன பண்ணுறேன்றது பாருங்கள். அதை அப்படியே நான் சொருகி விட்டுட்டேன் அந்த வேரில். அப்போ சீக்கிரமாக வந்து வேர் பிடிச்சி வரும். பாருங்கள், சொருகிட்டு அப்படியே வந்து மண்ணில் அப்படியே பொதிச்சு வச்சுட்டேன். இதை வந்து நம்ம வந்து வெயிலில் வைக்கக்கூடாது, நிழல் பகுதியில் வச்சிடலாம். தண்ணி வந்து நம்ம பார்த்து ஊற்றிக்கலாம், ரொம்ப அதிகமாக ஊற்றக்கூடாது. நம்ம ஒரு செடி பதியெல்லாம் போடுறோன்னா தண்ணி நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றும் போது நிறைய ஊற்றிடணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அடிக்கடிக்கு தண்ணி நம்ம வந்து நிறையா ஊற்றக்கூடாது. வாங்க, இதுக்கு மேலேயும் கொஞ்சோண்டு வந்து இப்போ நான் மண் கலவையை போட்டுக்கிறேன். இப்போ செம் செம்மண் கலவை கொஞ்சம் இருக்குது. செம்மண், அப்புறம் வந்து கொக்கோ பீட்டு, அப்புறம் பழைய மண், அப்புறம் உரம் கலந்தது கொஞ்சம், அதெல்லாம் கலந்து நான் வந்து இப்போ மண் கலவை ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதுலேருந்து நம்ம கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம். மேலே மட்டும் நான் போட்டு விடுறேன். மேலோட்டமாக போட்டுவிட்டு தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த இன்னியோட வேலையை நம்ம வந்து முடிச்சிட்டோம். தண்ணி ஊற்றிட்டு நம்ம அதோட வந்து நம்ம இதை எடுத்து நம்ம வந்து நிழல் பகுதியில் வச்சிடலாம். இந்த வீடியோஸ் இதோட நம்ம முடிச்சுக்கலாம். இந்த வீடியோஸ் இன்றைக்கி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் வீடியோஸ் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். Thank you friends, thank you for வாட்சிங்.